அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வேளாண் வழிகாட்டி. நாம் நம்மளோட யூடியூப் சேனலில் இந்த ராபி சீசனுக்கு எந்த மாதிரி மக்காச்சோளத்தை தேர்ந்தெடுக்கணும், பயிரிடணுங்கிறத பற்றி ஒரு முழு காணொலியாக பார்த்துட்டோம். அடுத்ததாக அதுக்கு முதல் பூச்சிக்கொல்லி மருந்து என்னென்னு பார்த்துட்டோம். இந்த ஒரு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோளத்திற்கு முதல் உர மேலாண்மை என்ன, முதல்ல என்ன உரம் கொடுக்கணும், இந்த உரம் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழு விவரத்தை இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் மக்காச்சோளத்தில் அதிகமாக தேவைப்பட வேண்டிய சத்துன்னு சொல்கிறது இந்த என்பிகேன்னு சொல்லுவாங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், கே கந்தகம், பொட்டாசியம். இது மூணும் முக்கியமான அளவில் மக்காச்சோளத்திற்கு ஆரம்ப காலம், அது முதல் கட்டம்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கால முதல் டோஸுக்கு கண்டிப்பாக நம்ம தந்தே ஆக வேண்டிய உரங்கள் இந்த என்பிகே. ஓகேடா, என்னென்னா என்ன நைட்ரஜன். நைட்ரஜன் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய செடிகளின் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி ஜானியத்தின் ஊட்டச்சத்தை உட்க உட்கமைப்பு படுத்துவதற்கு அருமையாக பயன்படுகிறது. அடுத்து பாஸ்பரஸ். என்னடா பாஸ்பரஸ் அப்படிங்கிறப்ப, பாஸ்பரஸை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களின் வேர் வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். பயிர்கள் வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கனால பயிர்களோட வளர்ச்சியும் அருமையாக இருக்குங்க. அடுத்து பொட்டாசியம். பொட்டாசியம் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னடா ஃபஸ்ட்லேயே பெனிஃபிட்டு அப்படின்னு கேட்பீங்க. வெயிட் பண்ணுங்கள். பொட்டாசியம் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன ஒரு செடிக்கு ஒரு பயன்பாடுனால தாவரத்தின் ஒரு நீர் மேலாண்மையை நல்லா பயன்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பூச்சி மற்றும் நோய்கள்லேருந்து நம்மளோட பயிர்களை மிகவும் பாதுகாத்தாக இருக்கிறதுக்கு பயன்படும். அதே மாதிரி இதுக்கு இன்னொரு சத்தும் தேவைப்படுதுங்க, சல்பர். என்னடா புதுசாக சொல்கிற, இந்த சல்பர் உபயோகப்படுத்துறதுனால என்ன நல்லது அப்படின்னு கேட்கலாம். ஒரு சில இடத்துல நம்ம உரம் இல்லாமல் இருக்கோம், அந்த இடத்துல நம்ம சல்ஃபர் யூஸ் பண்ணும்போது தாவர வளர்ச்சிக்கு மிகவும் அருமையாக இருக்கும். பயிர் அப்படியே கரு கரு கருன்னு நல்லா ஊக்கமான பயிர் தண்டுகளுடன் நல்லா அருமையாக ப்ராடராக இலை வந்து சீக்கிரம் நம்ம பயிர் எந்திரிக்குங்க. இந்த இந்த உரங்கள் தாங்க மக்காச்சோளத்திற்கு அதிகமாக தேவைப்படும். சரிடா, இந்த என்பிகே பற்றி சொல்லிட்டா, சரி இப்போ எந்த மாதிரி உரங்கள் எப்படி நம்ம இதுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, புரியுது. சரி, இப்போ நான் சொல்கிறது வந்து எளிமையாக எப்படி செஞ்சால் கம்மியான முதலீட்டில் எப்படி அதிக லாபம் எடுக்கிறது தாங்க நான் சொல்ல போகிறேன். இப்போ ஓகேடா, இல்லைங்க எனக்கு நீங்கள் முழு விவரமும் சொல்லுங்கள், நான் எந்த உரமாக இருந்தாலும் போட தயாராக இருக்கேங்கிறவங்க நீங்கள் அடி உரம் போட்டு ஆரம்பிக்கிறீங்கன்னா இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டம் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு பயன்படுத்தலாம், டிஏபி பயன்படுத்தலாம். அது கூட வேப்ப புண்ணாக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இல்லை சில பகுதியில் இருக்கவங்களாம் அடி உரம்லாம் தேவையில்ல, நான் பயிர் இட்ட வாட்டிக்கு முதல் உரமாக என்ன கொடுக்கலாம் அதை சொல்லுங்கள், ஹெவியாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடா, இந்த அடி உரம் காம்பினேஷனை வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ மொதல் டோஸாக என்ன கொடுக்கலாம், பயிர் வளர்ந்து ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினெட்டு நாள் கொள்ளுங்க. ஒரு ஏக்கராவுக்கு யூரியா ஒரு ரெண்டு பை, இருபதுக்கு இருபது ஃபேக்டம்பாஸ் ரெண்டு பை, டிஏபி ஒரு மூட்டை. இந்த ஒரு காம்பினேஷனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பயிருக்கு பயிருக்கு போட்டுக்கிட்டு போகலாங்க. இதை தண்ணி கட்டுற காட்டுக்கு. இல்லை இந்த காம்பினேஷன் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு காம்பினேஷன் இருக்குது. இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு, டிஏபி ரெண்டு மூட்டை, இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு ரெண்டு மூட்டை, அமோனியம் சல்பேட் ஒரு மூட்டை. என்னடா அமோனியம் சல்பேட் இங்கே கொண்டு வந்திருக்கேன்னா, யூரியா பயன்படுத்தும் போது நம்மளோட செடிகளுக்கு பூச்சி தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஆரம்ப கட்டத்தில் நம்ம யூரியாவை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு அமோனியம் சல்பேட் ஒரு மூட்டை கலக்கிறதுனால நம்ம செடிக்கு எக்ஸ்ட்ரா சல்ஃபருங்கிற சத்தும் நமக்கு சேர்த்து கிடைக்குதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு காம்பினேஷனில் முதல் உரங்களாக யூஸ் பண்ணலாம். இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு உபயோகப்படுத்துறதுனால அது இருபது சதவீதம் இது இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருபது சதவீதம் இருக்குது, பதிமூணு சதவீதம் பொட்டாசியம் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்துறதுனால இந்த ஒரு செடிக்கு ஒரு நல்லது இருக்குது. அடுத்து diammonium phosphate, diammonium phosphate use பண்ணுறதுனாலேயும் இது பதினெட்டு நாற்பத்தாறுன்னு சொல்லுவாங்க. டிஏபி டிஏபி பயன்படுத்துறதுனால அதிக அளவு சத்து நமக்கு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அமோனியம் சல்பேட் போகலாங்க. இந்த ஒரு ரெண்டு காம்பினேஷன் தான் இப்போ நீங்கள் வந்து தண்ணி கட்டுற காட்டுக்கு அப்படின்னு சொல்லி இருக்குங்க. சரிடா, இது வந்து நான் இப்போ ட்ரிப் இரிகேஷனுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. ட்ரிப் இரிகேஷனுக்கும் இருக்குங்க. ட்ரிப் இரிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டுவான உரம் எதுனா ஆல் நைன்டீனுங்க. இந்த ஆல் நைன்டீன் இருக்கிற வரைக்கும் மக்காசோளத்திற்கு அருமையாக தட்டி ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டைக்கு மேலே அருமையாக கொண்டாந்துடலாங்க. சரிடா, இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, சரி இப்போ ஃபஸ்ட்டு டோஸாக என்ன கொடுக்கணும்னா ஆல் நைன்டீனுக்கு ஆல் நைன்டீன் எட்டு கிலோங்க. ஏக்கராவுக்கு ஆல் நைன்டீன் எட்டு கிலோ, சிஎன் எட்டு கிலோ. இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பதினஞ்சு நாள் டு ஒரு பதினெட்டாவது நாளுக்குள்ளே மக்காசோளம் ஊனி நீங்கள் அது மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நான் இவ்வளோ காஸ்ட்லியாக போக விரும்பலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு யூரியா ஒரு இருபத்தஞ்சி கிலோ, ஒரு ஆல் நைன்டீன் ஏக்கராவுக்கு எட்டு கிலோங்க. இப்படி கலக்கி கொடுக்குறப்ப இன்னும் பயிருக்கு நல்லாயிருக்கும். வேணாண்டா நீ சிஎனும் ஆல் நைன்டீன் போகிறப்ப தான் எனக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்னா அமோனியம் சல்பேட் அஞ்சு கிலோ, ஆல் நைன்டீன் எட்டு கிலோங்க. இந்த ஆல் நைன்டீனை ப பயன்படுத்தினா பத்தொம்பது பர்சன்டேஜ் என்ன இருக்குது, பிஇ பத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்குது, கே பத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த ஆல் நைன்டீன் உரத்தை பற்றி சொல்லணும்னாங்க. இந்த ஆல் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் இந்த பல பல வேரியஸ் பிராண்டில் வருது. ரொம்ப நீங்கள் எப்பயுமே அந்த ஆல் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்ல பிராண்டாக போகிறப்ப தான் உங்களுக்கு அடியில் நீங்கள் பக்கெட்டில் கொட்டி கரைச்சிங்கன்னா தெரியும். அந்த அடியில் இல்லாமல் ப்யூராக எல்லாமே கரைஞ்சிரும், கிறிஸ்டலாக கனிமமே இல்லாமல் இருக்கும். பெஸ்ட்டு ஒரு ஆல் நைன்டீன் பிராண்ட் ஏதாவது இருந்தால் சொல்கிறான்னா நீங்கள் நல்லதாக போகணும்னா ஐசிஎல் இருக்குது, மகாதன் இருக்குது, யாரால் இருக்குது. யாராலாம் நாலாயிரத்துக்கு மேலே சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் அதை விட என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஐசிஎல் மகாதனே போகலாம். ஐசிஎல் ஒரு மூணாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரரூவாக்குள்ளே கிடைக்கும் ஏரியாவை பொறுத்து. மகாதனும் அந்த ரேட்டுக்கே கிடைக்குங்க. இதை நீங்கள் மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை முதல் உரமாக கொடுத்தீங்கன்னாவே சரியாக இருக்கும். நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு எட்டு நாளில் டு ஒரு பத்து நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். சரி, நீங்கள் மக்காசோளத்திற்கான அனைத்து தகவலையும் நீங்கள் முதல் உரத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் வேளாண் வழிகாட்டி. உங்கள் நண்பர் விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள். என்ன உரம் கொடுக்கலாம், எப்படி என்னன்னு பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.